எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, அறிவான ஆற்றலுடைய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகள் வந்து இருக்கணுமா? அப்படி நம்முடைய பிள்ளைகள் வந்து இருக்கணும்டா நாம் முதல்ல இதை செய்யணும். அப்புறம் தான் நாம் வந்து பிள்ளைங்க கிட்ட இந்த மாதிரி அறிவு ஆற்றல் எல்லாத்தையுமே நாம் வந்து எதிர்பார்க்கணும். அதாவது ஒவ்வொரு பெற்றோருக்குமே எண்ணங்கள் இப்படி தான் இருக்கும். அதாவது என்னோடய பிள்ளை வந்து நல்ல அறிவாளியாக இருக்கணும், நல்ல ஆற்றலோடு இருக்கணும், நல்ல திறமைசாலியாக இருக்கணும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், அழகாக இருக்கணும். இப்படி எல்லா பெற்றோருமே நாம் வந்து எதிர்பார்க்க தான் செய்வோம். இந்த எண்ணத்தில் வந்து பணக்காரவங்க இல்லாதவங்க அப்படிலாம் கிடையாது. எல்லா பெற்றோருக்குமே இந்த மாதிரி ஏக்கங்கள் மனசுக்குள்ளே நிறையவே இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி பெற்றோர்கள் வந்து பிள்ளைங்க கிட்ட குழந்தைகள் கிட்ட எதிர்பார்க்குறதுல எந்த தப்புமே கிடையாது. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி நாம் வந்து முதல்ல நம்மளை தயார்படுத்திக்கிறணும். எப்படி நம்மளை தயார்படுத்திக்கிறது அப்படின்னா, இந்த மாதிரி பிள்ளைகளை நம்ம வந்து உருவாக்கி கொண்டு வரணும்டா முதல்ல நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது எப்படின்டா, இப்போ கருவில் இருந்தே நம்ம வந்து நல்ல விஷயங்களை குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கணும். அதாவது எப்படின்னு கேட்குறீங்களா? கருவிலேருந்து எப்படி நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக கற்றுக் கொடுக்க முடியும். அதாவது நம்ம கருவுற்ற நாள்லேருந்து பார்த்திங்கன்னா அன்னையிலேருந்து நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கணும். எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலுமே நம்மளுடைய எண்ணங்கள் வந்து அதிகம் அதிகமாக ஆன்மீக நினைப்பில் இருக்கணும், நல்ல சிந்தனையில் இருக்கணும். எப்பயுமே வந்து நம்ம வந்து நல்ல புத்தகங்கள் படிக்கணும், நல்ல செய்திகள் கேட்கணும், நல்லவைகளே பேசணும். இப்படி கருவுற்ற நாளில் இருந்து நாம் ஒவ்வொரு நல்ல செயலாக செய்யவும் பேசவும் ஆரம்பித்தால கருவில் இருக்கிற நம்ம பிள்ளைங்க வந்து அதை வந்து ஈஸியாக எடுத்துக்கிடுவாங்க. அப்போ இவங்க வந்து இந்த வெளி உலகத்துக்கு வந்து வளர வளர அவங்களுக்கு வந்து அந்த செயல்பாடுகள் வந்து செய்ய செய்ய அந்த நினப்பு வரும் அவங்களுக்கு. ஏன்னா எப்படியும் தாயின் கருவறையிலேருந்து அவங்க எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. நிச்சயமாக அவங்களுக்கு அந்த நினப்பு இருக்கும். இப்போ குழந்த பிறந்ததுலேருந்து ரெண்டு வருடத்து வரைக்கும் கண்டிப்பாக வந்து தாய்ப்பால் கொடுக்கணும். ஏன்னா தாய்ப்பாலில் தான் எதிர்ப்பு சக்தி இருக்குது அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அப்போ நமக்கு வந்து அந்த எதிர்ப்பு சக்திக்காக மட்டும் நம்ம அந்த பாலை நம்ம கொடுக்கக்கூடாது. நாம் என்ன நம்ம பிள்ளைங்கக்கிட்ட எதிர்பார்த்தோம், அது நல்லா அறிவாக இருக்கணும், ஆற்றலாக இருக்கணும், திறமைசாலியாக இருக்கணும், புத்திசாலியாக இருக்கணும், எல்லா பிள்ளைங்களை விட என் பிள்ளை ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னு வந்து ஒவ்வொரு தாய்மாருமே இப்படி எதிர்பார்த்து அந்த தாய்ப்பால் கொடுக்கும்போது அப்போ பாருங்கள், ஒவ்வொரு தாயும் எதிர்பார்க்குறாங்க. அப்போ எல்லா பிள்ளைங்களுமே பாருங்களேன், இப்போ ஒரு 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 பத்து தாய்மார் வந்து பிரசவிச்சிருக்காங்க. இந்த பத்து தாய்மாருமே வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணத்தோட பால் கொடுக்குறாங்க. அப்போ அந்த பத்து பிள்ளைகளுமே பாருங்கள், நல்ல பிள்ளைய உருவாகிறதுக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்குன்னு பாருங்கள். அப்போ வந்து இந்த பால் கொடுக்கும்போது நம்ம நம்மளுடைய உள்ளங்களை வந்து ரொம்ப ரொம்ப தூய்மையாக வச்சுக்கிறணும். கெட்ட சிந்தனைகள் எதுவுமே நம்ம மனசில் இருக்கக்கூடாது. அதாவது இந்த தாய்ப்பால் கொடுக்கறது கூட ஒரு அழகான கலை தான். அதாவது நாம் ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தருக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறோம், ஒருத்தர் வந்து நாம் கற்றுங்கிறோம். இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது என்னென்ன ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுப்போம்? அதாவது நம்ம சிந்தனைகள் வந்து எங்கிட்ட சிதற விடுவோமா, ஏதாவது நம்ம பண்ணிகிட்ருப்போமா? இப்போ ஒரு விஷயத்தை ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அப்போ நம்ம என்ன செய்வோம், நம்மளுடைய மனசு வந்து அப்படியே ஓர்மையாக இருக்கும். ஒரு முகமாக அந்த விஷயத்தை நம்ம வந்து சொல்லிக் கொடுப்போம். அதே மாதிரி ஒருத்தரை இருந்து நம்ம ஒரு ஒரு விஷயத்தை வந்து நாம் வந்து கற்றுக்கிறோம். அப்போ கற்றுக்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சிந்தனைகள் எங்கிட்டா சிதற விடுவோமா? அப்போ நம்முடைய ஓர்மையாக அந்த மனசை வச்சுக்கிட்டு அதனுடைய செயலை வந்து நம்ம கற்றுக்கிறோன்னு நினப்போம். அதே மாதிரி தான் இந்த தாய்ப்பால் கொடுக்குறதும். அதாவது நம்முடைய உள்ளம் வந்து ஓர்மையாக இருக்கணும், நல்ல சிந்தனைகள் இருக்கணும், இன்னும் பார்த்திங்கன்னா உயர்வான எண்ணங்கள் இருக்கணும் நம்முடைய உள்ளத்தில். அப்படி உயர்வான எண்ணங்கள் இருந்தாலே நிச்சயமாக வந்து இந்த தாய்ப்பாலோடு சேர்ந்து அந்த எண்ணங்களும் பிள்ளையோடைய வந்து அந்த மனசில் வந்து புகுந்துடும். வருங்காலங்களில் நல்லதொரு சந்ததிகளாக நம்முடைய சந்ததிகள் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மக்களே, தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய மக்கள் முழுக்க முழுக்க வந்து இந்த மாதிரி ஒரு நிலையை கடைப்பிடிச்சி தாய்ப்பால் கொடுங்க. இன்னும் நீங்கள் வந்து அந்த நேரம் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் நீங்கள் எந்தெந்த மதத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த எவ்வளோ ஆன்மீக செய்திகள் தெரியுமோ அந்த ஆன்மீக செய்திகளை நீங்கள் மனசுக்குள்ளே வந்து அதை சொல்லிக்கிட்டே தான் நீங்கள் தாய்ப்பால் கொடுக்கணும். அது தாய்ப்பால் வந்து எல்லா இடத்துலையும் வச்சு ஒரு பொதுவான இடத்துல பத்து பேர் இருக்கிற அப்படிலாம் கொடுக்கக்கூடாது. நம்ம தனியாக போய் ஒரு சின்ன வீடாக இருந்தால் கூட, ஒரு நமக்கு நிறையா பேர் இருக்காங்க, அந்த வீட்டில் வந்து கொஞ்சோண்டு இடம் தான் நமக்கு இருக்குது அப்படின்னா கூட அந்த இடத்துலையும் நம்ம வந்து ஒரு மறைமுகமான இடத்துல வச்சு தான் நம்முடைய குழந்தைகளுக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கணும். அப்படி தாய்ப்பால் கொடுக்கும்போது தான் நம்மளால் வந்து நல்ல சிந்தனைகள் சிந்திக்க முடியும். இப்போ நம்ம எல்லாரோடும் பேசிக்கிட்டு ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு டிவி பார்த்துக்கிட்டோ ஒரு கம்ப்யூட்டர் பார்த்துக்கிட்டோ ஒரு ஃபோனை பார்த்துக்கிட்டோ இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம பால் கொடுக்கும்போது நிச்சயமாக நமக்கு வந்து நல்ல சிந்தனைகளே நமக்கு வராது. அதாவது அந்த பால் கொடுக்குறதுமே வந்து ரொம்ப நம்ம ஒரு பக்தியாக, ரொம்ப ஒரு பாசமாக, ரொம்ப ஒரு சந்தோஷமாக நம்ம அந்த பாலை கொடுக்கணும். அதாவது நம்மகிட்ட பணம் இருக்குது இல்லை, எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும், எவ்வளோ துன்பங்கள் இருக்கும், அதை வந்து எல்லாத்தையும் நம்ம தூக்கி ஓரமாக வச்சுட்டு நம்முடைய குழந்தைகளுக்கு பால் கொடுக்குறப்ப நம்ம வந்து ரொம்ப ரொம்ப மன தூய்மையாக ரொம்ப நம்ம வந்து இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த குழந்தைய வந்து நல்லபடியாக வளரணும், இது மூலமாக வந்து சமுதாயம் நலம் பெறணும், நானும் நல்லா இருக்கணும், என்னுடைய சமுதாயமும் நல்லா இருக்கணும், அப் நாலு பேருக்கு என்னுடைய புள்ள வந்து உபயோகமாக இருக்கணும், உதவிகள் செய்யணும், இப்படி ஒவ்வொரு நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நினச்சி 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 சொல்லி சொல்லி நம்ம பால் கொடுக்கும்போது நம்முடைய பிள்ளைகள் வந்து இன்ஷா அல்லாஹ் அறிவான ஆற்றலான ஒரு பிள்ளைகளாக நம்ம பிள்ளைகள் வளருவாங்க. நாம் என்னெல்லாம் நம்ம குழந்தைகள்கிட்ட பிள்ளைங்கக்கிட்ட எதிர்பார்க்குறோமோ நிச்சயமாக அதெல்லாம் அவங்க செய்வாங்க. இப்போ முழு பொறுப்பு வந்து பெற்றோராகிய நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதாவது நம்ம குழந்தைகளை வந்து அழகான பிள்ளைகளை வளர்த்து எடுக்கிறது நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம வந்து நம்மளை பார்த்தா நம்மளுடைய பிள்ளைகள் வந்து வளருவாங்க. நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாம் தான் ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். அதாவது இந்த ரோல் மாடல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்கணும். எல்லா விஷயங்களையுமே பிள்ளைகள் வந்து நம்மகிட்ட தான் கற்றுக்குருவாங்க. அப்புறம் அதைத்தான் அவங்க வெளியில் போய் செயல்படுத்துவாங்க. அதாவது அவங்களுக்குன்னு ஒரு மதி தெரிகிற வரைக்கும், நினைவு தெரிகிற வரைக்கும் வீட்டில் நம்மளை பார்த்து என்ன கற்றுக்கிட்டாங்களோ அதையத்தான் போய் அவங்க வந்து வெளியில் வந்து செயல்படுத்த நினைப்பாங்க. அதனால் வந்து ஒவ்வொரு பெற்றோரும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் குழந்தைகள் முன்னால் ரொம்ப நம்ம கவனமாக செயல்படுத்தணும். இதை வந்து பெற்றோராகிய நாம் எல்லாருமே நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிறணும். அதாவது இந்த குழந்தை பாக்கியங்கிறது வந்து சாதாரண ஒரு பாக்கியம் கிடையாது. இறைவன் வந்து ஒரு அருள் குடையாத்தான் வந்து இந்த குழந்தைகளை கொடுக்குறான். அப்போ இந்த குழந்தைகளுக்காக மக்களுக்கு அவ்வளவு தவம் கிடக்குறாங்க இந்த மக்கள் செல்வத்தை காண. இப்போ வந்து ஒரு பொண்ணுக்கும் ஆணுக்கும் கல்யாணம் முடியுது. கல்யாணம் முடிஞ்சோன்னு யாராவது கேட்பாங்களா, என்ன எத்தனை கோடி உங்கள் வீட்டில் இருக்குது, மாமியார் வீட்டில் எத்தனை கோடி தந்தாங்க அப்படின்னு யாருமே கேட்க மாட்டாங்க. முதல்ல நம்ம கேட்குறது எல்லா மக்களுமே என்ன மக்கள் வராளா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏண்டா உலகத்துலையே செல்வத்திலெல்லாம் பெருஞ்செல்வம், மகத்தான செல்வம், மன நிறைவான செல்வம் மக்கள் செல்வம். இந்த மக்கள் செல்வத்தை யார் யாரெல்லாம் மக்கள் செல்வம் வேணும்னு இறைவன்கிட்ட வேண்டி தவமாக தவம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் வந்து இறைவன் இந்த மக்கள் செல்வத்தை கொடுக்கணும். மக்கள் செல்வத்தை கொடுத்து அந்த பிள்ளைகளையும் வந்து நல்ல ஒரு சாலிகான பிள்ளைகளாக, பெற்றோருடைய சொல் பேச்சு கேட்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறதுக்கு நம்ம அல்லாட்ட துவா செய்கிறோம். அதாவது பிள்ளைகள் வந்து எந்தெந்த இடத்துல இருந்தாலும் அந்தந்த இடத்துல உள்ள ஆன்மீகங்களை வந்து பிள்ளைகளுக்கு அதிகம் அதிகமாக சொல்லிக் கொடுங்க. அதாவது இனி வருங்காலங்களில் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய கேடயம் ஒன்று இருக்குது அப்படின்னா அது ஆன்மீகம் மட்டும்தான். அந்த ஆன்மீகத்தால் மட்டும்தான் நம்முடைய பிள்ளைகள் வந்து எல்லா விதத்துலேயும் சாதிப்பாங்க. நல்ல விஷயங்கள் அனைத்திலுமே அவங்க முன்னணியில் இருப்பாங்க. அப்போல்லாம் அவங்க நல்ல விஷயம் அனைத்திலும் முன்னணியில் இருக்கணும், எல்லா நல்ல விஷயங்களுக்கும் அவங்க வந்து முன்னாடி இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல அதிகம் அதிகமாக ஆன்மீகம் இருக்கணும். ஆன்மீகத்தை வந்து பிள்ளைகளுக்கு வந்து சிறு வயதிலே இருந்து சொல்லிக் கொடுக்கறது ஒவ்வொரு பெற்றோருடைய கடமையாகவும் இருக்கணும். நாமும் அந்த ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுக்கணும்.
நாமளும் அதுபடி வாழணும். அப்படி நாம் வாழும்போது தான் நம்முடைய பிள்ளைகள் வந்து அறிவும் ஆற்றலும் நிறைந்த நல்லதொரு பிள்ளைகளாக வளர்ந்து இந்த சமுதாயத்துக்கும் நாட்டுக்கும் நம்ம பிள்ளைகள் வந்து பேருதவியாக இருப்பாங்க, பேருபகாரம் பண்ணுவாங்க. நிச்சயமாக வந்து இதை ஒவ்வொரு பெற்றோரும் வந்து மனசில் வச்சு நம்முடைய பிள்ளைகளை வந்து நாம் வளர்க்கணும் என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.